அந்த நிறுவனத்திலேயோ ஒரு பெண் மேலே ஈடுபாடு எடுத்து அந்த பெண் மேலே ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு அந்த பெண்ணுக்கு வந்து வேண்டிய செய்தும் போது ஒய்ஃபுக்கு செய்தி போகும். ஒய்ஃப் என்ன சொல்லுவா, இது யார் ரெண்டாவது வந்திருக்கு அப்படிமா. இல்லை, நான் என்னுடைய தொழில் ரீதியாக நான் அவங்களோட பழகிறேன், நான் அவங்கள வந்து செக்ரட்டரியாக வச்சுருக்கேன் அப்படின்னா, செக்ரட்டரியாக வச்சுருக்கியா இல்லை நீனே வச்சுருக்கியா? அவருடைய நடவடிக்கையில் ஏற்படுகின்ற ஒரு பெரிய வித்தியாசம், கணவனுடைய நடவடிக்கையோட வித்தியாசம் மனைவிக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. ஸோ அவருடைய நடவடிக்கைகளும் அவருடைய செயல் மாறுபாடுகளையும் புரிந்து கொண்டு இதுக்கு மேலே நம்மளால் ட்ராவல் பண்ண முடியாதுன்ற ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்க அப்படின்னா அதுக்குள்ளே என்ன நடந்தது, எதனால் நடந்தது? எல்லார் வாழ்க்கையிலையும் ஒரு பெண் உள்ளார நுழைஞ்சாதான் புயல் வீசும். மனைவி நம்ம மேலே வெறுப்பாகிறதுனால சமயத்தில் வந்து நீ சாப்பிட்டியா, போனீங்களா, வந்தீங்களான்னு கோவப்பட்டால் ஒரு நாளைக்கு கேட்க மாட்டான். ஆனால் அந்த நேரத்தை காதலை யூஸ் பண்ணிக்குவா. ஐயோ நீங்கள் சாப்பிடாம இருந்தால் என்னால் சாப்பிட முடியாது அப்படின்னு. அப்போ அந்த இடத்துல அவனுக்கு ஒரு ட்விஸ்ட் வரும். ஸோ நமக்காக இன்னொரு ஆறுதலான ஒரு பெண்மை இருக்குது, அது நம்மளை பராமரிக்கும் அப்படின்னு. இப்படி தான் வந்து புரிதல்கள் வந்து மாறுபட்டு ஸோ வேறு ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு பிரிதல் நடக்கும். ஸோ இதுக்கு வந்து உண்மையான காரணம் என்னென்னா, தன்னோட அதாவது கூட இருக்கிற அந்த டேயோ நைட்டோ கூட இருக்கலாம். ஆனால் தொழில் சார்ந்த விஷயங்களில் என்னென்னா, இப்போ வந்து நம்ம கூட வந்து ஒரு நம்ம சக தொழிலாளி இருக்காங்க, நம்ம கூட வேலை செய்கிறவங்க இருக்காங்க. இப்போ ஒரு கிட்டாரிஸ்ட் இருக்காங்கன்னா, அம்மா இப்படி வாசி, அப்படி வாசி, இப்படி நல்லா இருக்கும், அப்படி நல்லா இருக்கும்போது ஒத்த மன ஈடுபாடு ஏற்படும். அது ஏற்படும் போது
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சினிமாவில் இப்போது விவாகரத்து செய்தி வந்து அதிகரித்து கொண்டே வருகிறது சார்.
சரி,
ஏற்கனவே இந்த ஆண்டில் இசையமைப்பாளர் ஜி.வி. பிரகாஷ் தன்னுடைய மனைவி சைத்தன்யாவை விவாகரத்து செய்துள்ளார்.
ஓகே.
அதன் பிறகு சமீபத்தில் நடிகர் ஜெயம் ரவியும் தன்னுடைய மனைவி ஆர்த்தியை பிரிந்ததாக அறிவித்துள்ளார்.
ம்
இந்த நிலையில இசையமைப்பாளர் AR. ரஹ்மான் மற்றும் சாயிரா பானு இருவருமே பிரிந்து விட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ம்
எதன் காரணமாக இப்படி விவகாரத்தை அதிகரித்து கொண்டே இருக்கிறது சார் சினிமாவில்?
அதாவது நம்ம வந்து அமெரிக்காவில் இல்லை, தமிழ்நாட்டில் தான் இருக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா போன்ற மிகப்பெரிய ஒரு பணக்கார நாடுகள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, மேக்ஸிமம் 15 வருஷம் 20 வருஷம்தான் அவங்களுடைய மன வாழ்க்கை இருக்கும். அதுக்கப்புறம் பிரிஞ்சிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து காமனாகவே அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்கன்றது வேறு விஷயம். இது ஹாலிவுட்லேயும் நடக்குது, வேறு மற்றபடி எல்லா சினிமா பகுதிகளையும் நடக்குது. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜென்ரல் சர்வே சொல்கிறேங்க இல்லைங்க.
ம்.
அதாவது கிட்டத்தட்ட 50 வயதுக்கு மேற்பட்டவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டு காலம் திருமணம் முடிச்சுட்டு ஒரு 52 51 தொட்டவர்கள் எல்லாம் நிறைய வந்து 51% மனமுறிவு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஓவரால் இந்தியா மனமுறிவு இருக்குன்னா மனமுறிவு டைவர்ஸாக இருக்கும், அப்படி இல்லைனாலும் பிரிந்து வாழ்கிறார்கள்.
ம், ம்.
சேர்ந்து வாழ்கின்ற ஒரு குடும்ப அமைப்புங்கிறது மிக குறைவாக இருக்கின்றது சர்வே எடுக்கப்படுகிறது. இது வந்து ஜென்ரலான ஒரு சர்வே. இது 50 ஆண்டுகளுக்கு மேலே திருமண வாழ்க்கையில் ஒரு சலிப்பு தட்டுகிறது. இதில் வந்து மேல்மட்ட வாழ்க்கை, அதாவது உயர்ந்த பணக்கார குரூப்பு, அதுக்கப்புறம் மிடில் கிளாஸ், அதுக்கப்புறம் அடுத்து கீழே லெவல், இந்த மூணுலேயும் ஆவரேஜாக இந்த மனமுறிவுகள் நடந்து கொண்டு இருக்கிறது.
ம்.
இப்போ tamil சினிமா எடுத்துக்கிட்டிங்கன்னா, tamil சினிமா பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு மிகப்பெரிய பாப்புலர் உச்சத்தை தொட்டவங்க எல்லாருமே மிகப்பெரிய ப்ராப்பர்ட்டிகளோடு இருக்காங்க. நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து நீங்கள் தனுஷ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் கிட்டத்தட்ட 150 கோடி ரூபாய்க்கு போயஸ் கார்டனில் வீடு கட்டியிருக்காராம். அந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு.
ம்.
இன்றைக்கி வந்து AR ரஹ்மான் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்து அவர் வாங்கின சொத்துக்களுடைய மதிப்புகள் கோடிக்கணக்கில் போயிட்டுருக்கு அப்படின்னாங்க. ஸோ ஜிவி பிரகாஷும் ஒரு சிறப்பான ஒரு அந்தஸ்துகளை அடைஞ்சு அவர் மிகப்பெரிய மியூசிக் டைரக்டர் நடிகராக வந்திருக்கார். ஸோ ஜெயம் ரவி எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து எடுத்த உடனே சூப்பராக ஒரு கதாநாயகனாகி ஒரு 20 ஆண்டு காலம் வந்து அவர் கொடி கட்டி பறந்து இப்போ மனைவியை டைவர்ஸ் பண்ணியிருக்கார்.
ம்.
இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாங்க. மனமுறிவு ஏற்பட்டது காலம் அந்த காலத்திலே வந்து ஜெமினி சாவித்திரி பிரிந்திருக்கிறார்கள். அதுக்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. வரிசையாக அப்படியே நம்ம சொல்லிக்கிட்டே வரலாம். இப்போதைக்கு நீங்கள் கேட்குறது வந்து AR ரஹ்மானோட பிரிவு அப்படிங்கிறது என்னென்னா, AR ரஹ்மான் பொறுத்த வரைக்கும் நல்லவர், வல்லவர், அமைதியானவர், பண்பானவர், எல்லா விஷயமும் இருக்கலாம்.
ம்.
ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா மனைவிக்கு வந்து என்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சிட்டார். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இடைவெளி ஏற்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் தொழில் சார்ந்த விஷயங்களில் என்னென்னா, இப்போ வந்து இப்போ ஒரு நம்ம கூட வந்து ஒரு ஒரு நம்ம சக தொழிலாளி இருக்காங்க, நம்ம கூட வேலை செய்கிறவங்க இருக்காங்க. இப்போ ஒரு கிட்டாரிஸ்ட் இருக்காங்கன்னா, அம்மா இப்படி வாசி, அப்படி வாசி, இப்படி நல்லா இருக்கும், அப்படி நல்லா இருக்கும்போது ஒத்த மன ஈடுபாடு ஏற்படும். அது ஏற்படும் போது அதை வந்து தவறான புரிதலுக்கு உண்டாக்கி அதுக்கு ரெண்டு பேருக்கும் ஒரு கற்பனை கட்டி அந்த வந்து உறவுகள் உண்மையாகவும் இருக்கலாம் அல்லது வேறு மாதிரி இருக்கலாம். அப்போ மனைவி என்ன பண்ணுவாங்க, பதறுவாங்க. இவ்வளோ பெரிய ஒரு பெரிய டாப் உச்ச அந்தஸ்தில் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய இசையமைப்பாளர் நம்மளை விட்டுட்டு போயிடுவாரோ, அதுக்கான காரணங்கள் சொல்லும்போது அதனுடைய வெறுப்புகள் ஏற்படும் போது இங்கே சாதாரணமாக வந்து ஒரு ஈர்ப்பு ஏற்படுறது ஒரு உண்மையான விஷயம். ஸோ இப்படி ஒரு சின்ன இடைவெளி வந்து பெரிய பெரிய இடைவெளியாடியே பிரிகிற அளவுக்கு கொண்டு வந்துடும். அப்படி பண்ணி தான் நடக்குது. அதுக்கு ஒரு காரணம் என்னென்னா, மிக அதிகமான சொத்து சேர்த்தல், ரெண்டாவது தொழில் ரீதியாக மனைவியை பராமரிக்க முடியாமல் போனல். அதுக்கப்புறம் மூணாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, 29 ஆண்டு காலத்தில் இந்த குழந்தைகள் வளர்ந்து பெரிய அவங்கள ஆன பிறகு அதுக்கப்புறம் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள கசப்பு வேறுபாடுகள் கொஞ்சம் பெருசாகி இனிமேல் வந்து பசங்களுக்காக தான் வாழணும், நமக்குள்ளே என்ன பெரிய நட்பு அப்படின்னு வந்து போகிறது தான். ஸோ ஆக்சுவலி 50 வயதுக்கு மேலே தான், 60லும் ஆசை வருங்கிறவர் 50 வயசுக்கு மேலே தான் கணவன் மனைவி உறவு வந்து பலப்படணும். என்னமோ தெரில, tamil சினிமாவோட சாபம் போல் இருக்குது, அது வரிசையாக பிரிஞ்சிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து உண்மையான காரணம் என்னென்னா, இவர் யாரோ தன்னோட, அதாவது கூட இருக்கிற அந்த டேயோ நைட்டோ கூட இருக்கலாம், அது வேறு விஷயம். அதனுடைய இவங்க ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டு. ஏன்னா ஒருவர் வந்து திரைப்படத்துறையில் இருக்கிறவங்க, அதுலேயும் உச்சத்தில் இருக்கிறவங்க ரெண்டு பேருடைய நட்பை வந்து நம்ம வந்து தவறான புரிதலாகவும் ஏற்படுத்திக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு அது காதலாக காமமாக இல்லை உடல் ரீதியாவா மன ரீதியாவா அப்படின்ற விஷயங்களுக்கு வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ண முடியாது. அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும்.
ம்.
இப்போ அதை கற்பனையாக நீங்கள் சொல்ல முடியுமா ஒழிஞ்சு அதை நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக வந்து இல்லை நான் உங்களை நான் பார்த்தேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன் அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போனவங்க இல்லை, அவங்களாம் ஒரு மிகப்பெரிய ஸ்டாண்டர்டில் உள்ள பெரிய ஜென்டில் பீப்புள் அவங்க. அதனால் இது இப்படி தான் போயிட்டுருக்கு.
ம்.
ஒரு தடவை அவங்க பிரிஞ்சிட்டாங்க. பிரிஞ்ச பிறகு அவங்கவுங்களுக்கு உண்டான விஷயங்கள் அவங்களுக்கு போய் சேரும். ஸோ இடையில வந்து குழந்தைகள் வந்து அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஒரு பெரிய பாலமாக இருந்து இந்த வாழ்க்கையை தொடர வேண்டியது தான். இவருக்கு மறுமணம் நடக்கும், அதுவும் வந்து நிச்சயமாகும். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மென்மையானவர், அமைதியானவர், தடால் புடால்னு எதுவும் செய்ய மாட்டார். அதனால் ஒரு ஆராய்ந்து முடிவெடுக்கக்கூடியவர். ஸோ எந்த காலகட்டத்திலையும் அவருடைய வந்து இசை பாதிக்காது. ஏன்னா இசையிலே அவர் வளர்ந்தவர், இசையாகவே வாழ்கின்றவர். இதுதான் நம்ம சொல்ல முடியும்.
சார், இவங்களோட இந்த விவாகரத்துனால அவங்களோட குழந்தைகளோட எதிர்காலம் பாதிக்கப்படுமா சார்?
நிச்சயமாக பாதிக்கப்படாது. ஏன்னா வந்து நான் சொல்வதற்கு எனக்கு இருந்தாலும் சொல்கிறேன். இப்போ என்னுடைய அருமை நண்பரும் என்னுடைய இயக்குனருமான ராமராஜன் நளினி பிரிஞ்சாங்க. அந்த குழந்தைகள் இப்போ ரொம்ப அருமையாக அமெரிக்காவில் இருந்துட்டு நல்லபடியாக தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திபன் சீதா பிரிஞ்சாங்க. அந்த குழந்தைகளும் ஒரு நல்ல பெரிய ரேஞ்சில் தான் இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி பிரிந்ததுனால அந்த குழந்தைகள் வந்து காயப்பட்டாங்க, மன ரீதியாக பாதிக்கப்பட்டாங்கலாம் ஒன்றும் கிடையாது. நேற்று கூட கேள்விப்பட்டேன், நண்பர் சொன்னார், அவங்க ட்விட்டர்லாம் போட்டுக்கிட்டு அப்புறம் நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டு AR ரஹ்மானோட 3 குழந்தைகளும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கிறதா கேள்விப்பட்டேன். அதனால் இது நிச்சயமாக வந்து குழந்தைங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள உரசலும் பிரிதலும் வந்து உள்ளரே நிறைய கசந்து மோந்து உள்ளர மிகப்பெரிய ஒரு சண்டையும் கோபமும் உச்சத்தாயில் அவங்க உள்ள ஒரு புரிதல் இல்லாமல் அவங்க பண்ணி முடிச்சுட்டு தான் இந்த கதைக்கு வருவாங்க. ஸோ அப்பாவும் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி தன்னிலை விளக்கம் சொல்லியிருப்பார், அம்மாவும் தன்னிலை விளக்கம் சொல்லுவாங்க. ஸோ அப்பா அம்மாவுக்கு இவங்க நல்ல பிள்ளைகளாக இருப்பாங்க பிரிஞ்சு பிரிஞ்சு இருந்தாலும். ஆனால் மன ரீதியாகவும் அவங்க வந்து எந்த விதமான துன்பங்களையும் அடைய மாட்டாங்க. அவங்க வளர்ச்சி எந்த காலத்துலையும் பாதிக்காது, சிறப்பாக தான் இருப்பாங்க.
ம். குழந்தைகள் இப்ப யார் கூட சார் இருக்காங்க? AR ரஹ்மான் கூடயா இல்ல அவங்க மனைவி அவர்கள் கூடயா?
இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீடுனா அந்த வீடு பொதுவாக தான் இருக்கும்.
ம்.
நான் பார்த்த வரைக்கும் ஒரு வீடு என்னன்னு கேட்டிங்கன்னா, மிகப்பெரிய தொழிலதிபர், வெளிநாடு போயிட்டு வர்றவர், வீடை பொதுவாக தான் வச்சுருந்தார். மனைவி வருவாங்க, ஈவன் டைவர்ஸ் ஆன பிறகும் அவங்க ரூமுக்கு போவாங்க, பேசுவாங்க, குழந்தைகள்கிட்ட பேசிட்டு வந்துடுவாங்க. கணவர் வருவார், அவர் குழந்தைகள்கிட்ட பேசுவார், டைனிங் டேபிளில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவார், அவங்க ரூமுக்கு போயிடுவாங்க.
ம்.
இதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய பணத்தில் உச்சத்தில் இருக்கிறவங்க, மிகப்பெரிய வசதியானவங்களுடைய வாழ்க்கையாக இருக்கும். ஸோ எப்போதும் அப்பா வந்து பசங்களோட தேவையை நிறைவேற்றுறதுல ஒரு ரொம்ப குருவியாக இருப்பார். அம்மாவும் அதை விட்டு கொடுக்காம அந்த குழந்தைங்களை பராமரிக்கிறதுலையும் விட்டு கொடுக்காம இருப்பாங்க. ஸோ இதுதான் எப்போதும் நடந்து கொண்டு இருக்கிற நிகழ்வு.
ம். ம்.
அதனால் அதுக்கு காமனாகவும் அவங்களுக்கு எப்போதும் இருக்கிற வீடுகள் வந்து பிரியாமல் இருக்கிற வரைக்கும் ஒன்றா தான் இருப்பாங்க. இதுக்கப்புறம் செப்பரேஷன் ஏற்படலாம். அப்போ வந்து யாருடன் இருக்கிறதுங்கிறது குழந்தைகள் தான் முடிவு பண்ணணும்.
ம். ம்.
கோர்ட்டில் கூப்பிட்டு சில பேரை விசாரிக்கிறத பார்த்துருக்கேன், நீ அம்மாவோட இருக்கியா அப்பாவோட இருக்கியா அப்படின்னு.
ம்.
அப்போ அவங்க சொல்கிற முடிவை பொறுத்து தான் இருக்குது.
ம். ம்.
இல்லை கோர்ட்டுக்கே போகாமல் நான் அப்பாவோட இருக்கேன்னு ஒரு குழந்தை போகலாம், நான் அம்மாவோட இருக்கேன்னு ஒரு குழந்தை போகலாம். ஸோ இது மாதிரி வேறுபாடுகளால் அந்தந்த குழந்தைகள் தங்களுடைய அப்பாவையும் அம்மாவையும் தேர்ந்தெடுத்து கொள்ளும் அவங்களுடைய சுதந்திரம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போது இந்த ஒரு AR ரஹ்மான் அவர்கள், இசை புயல் AR ரஹ்மானை பொறுத்த வரைக்கும் இப்போ எப்படின்னா, ஒரு மிகப்பெரிய வசதியோட, மிகப்பெரிய சொத்துக்களோட, மிகப்பெரிய பணபலத்தோடு பிரிகிறாங்க அம்மா சாய்ரா பானு.
ம். ம்.
அப்பாவுக்கிட்டேயும் அதிகமான மிகப்பெரிய சொத்து இருக்குது. ஸோ ரெண்டு பக்கத்தோட வருமானங்களும் இந்த குழந்தைங்களை சேர்ந்தது தான். அம்மா அப்பா கேட்டால் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க, அம்மா கேட்டால் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க.
ம்.
இன்றைக்கி எனக்கு நாளைக்கு பென்ஸ் கார் வேணும், இல்லை BMW car வேணாலும் யாரும் போட்டி போட்டுட்டு தான் வாங்கி தருவாங்க. ஸோ இதில் வந்து யாரும் துன்பமடைவதற்கான வாய்ப்புகளே கிடையாது.
ம்.
மேற்கொண்டு டபுள் வருமானம் அவங்களுக்கு.
ம். ம். 3 குழந்தைகளுக்கும்.
ஆமாம், நான் அடிக்கடி ஏற்கனவே ஒரு என்னுடைய செய்திகளில் குறிப்பிட்டிருந்தேன். ஏன்னா ஒரு மிகப்பெரிய கலைஞர்களோட வாழ்க்கையில் குறுக்கிட்டு, ஏன்னா பொது வாழ்க்கையில் பொறுத்த வரைக்கும் அந்த காலத்துலேருந்து நீங்கள் பார்த்துருக்கலாம், சினிமாவில் இருக்கிறவங்களுடைய செய்திகள் வந்து மிகப்பெரிய செய்திகளாக பட்டி தொட்டி எங்கும் பேசப்படுகின்ற செய்திகளாக பார்த்துருக்கலாம். ஆனால் வந்து ரஹ்மானை பொறுத்த வரைக்கும், AR ரஹ்மான் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து எந்த விதமான கான்ட்ரவர்ஸவோ நெகட்டிவிட்டியான எந்த விதமான எதிர்மறையான செய்திகளோ அவரை பற்றி வந்ததில்லை. முதல் முதல்ல பிரியிறாங்கன்னு வந்தபோது இது இவ்வளோ பெரிய பெரிதுபடுத்தலாக கொண்டு போக வேண்டியல. ஏன்னா புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் புரிதல் வந்து மாறிச்சு, அப்புறம் மனமுறிவு வந்துச்சு, குழந்தைகள் வந்து அதை ஏற்றுக்கொண்டார்கள், பிரிந்து விட்டார்கள். ஸோ திரும்ப திரும்ப அந்த குடும்பங்களில் நுழைஞ்சி அந்த அவரை நம்ம எவ்வளோ தூரம் வந்து இந்த மனமுறிவை பற்றி அதிகமாக பேசுகிறோமோ அந்த அளவுக்கு அவர்கிட்ட அந்த செய்தி போனால் அது காயப்படும். ஏன்னா அவருடைய இசை வாழ்க்கை பாதிக்கப்படும். ஸோ இதோட அவருடைய வாழ்க்கையை வந்து மேற்கொண்டு அவர் வந்து இசையில் வந்து இன்னும் வந்து ஆல்ரெடி ஹாலிவுட் வரைக்கும் போயிட்டார், உச்சத்தை தொட்டார். இருந்தாலும் AR ரஹ்மானுக்கு அப்புறம் வேறு யாரும் இல்லைங்கிற அளவுக்கு இன்னும் பெருசாக சாதிக்க வேண்டியிருக்கு. ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து பொறுமையாக இருக்கணும். ஏன்னா அந்த குடும்ப விவகாரங்கள்லையோ அவங்களுடைய வாழ்க்கையிலையோ மூன்றாவது ஒரு பெண் தலையிட்டு அந்த பெண்ணோட யார், அந்த பெண் வந்து எதுக்காக வந்தா, அந்த பெண் வந்து இவருடைய வாழ்க்கையில் நுழைவதற்கு அவசியம் என்ன அப்படின்னு அது ஒரு திரைக்கதை எழுதிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு நினைக்கிறேன். இதை திருப்பி திருப்பி பேசுவதனால வந்து எந்த பிரயோஜனமும் நமக்கு இல்லை என்று நான் நினைக்கிறேன். இப்போது இந்த கான்ட்ரவர்சியே, இந்த எதிர்மறையான ஒரு செய்திகள் பரவணத்துக்கு ஒரே காரணம், இசைப்புயல் AR ரஹ்மானோட மனைவியார் சாய்ரா பானு அவர்கள் ட்விட்டரில் வந்து ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார். அதாவது அது ரொம்ப காயப்பட்டு போய் அந்த செய்தியை வெளியிட்ட மாதிரி ஒரு அந்த செய்தியோட சாராம்சம் இருக்குது. இது வந்து அவருக்கு தெரிந்து நடந்ததோ தெரியாமல் நடந்ததோ இல்லை அவங்க தான் முதன்மையாக அதை வந்து வெளியிட்டாங்களோ தெரியல. அதுதான் இந்த பரபரப்புக்கு காரணம். அந்த பரபரப்புக்கு காரணம் என்னென்னா, அவங்களுக்கு மறைமுகமாக அவரை பற்றிய ஏதோ ஒரு சந்தேகம், அவருடைய நடவடிக்கையில் ஏற்படுகின்ற ஒரு பெரிய வித்தியாசம். அது கணவனுக்கு உடைய நடவடிக்கையோட வித்தியாசம் மனைவிக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. ஸோ அவருடைய நடவடிக்கைகளும் அவருடைய செயல் மாறுபாடுகளையும் புரிந்து கொண்டு இதுக்கு மேலே நம்மளால் ட்ராவல் பண்ண முடியாதுன்ற ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்க அப்படின்னா அதுக்குள்ளே என்ன நடந்தது, எதனால் நடந்தது? எல்லார் வாழ்க்கையிலையும் ஒரு பெண் உள்ளார நுழைஞ்சாதான் புயல் வீசும், சுனாமி, சூறாவளியெல்லாம் வீசும். அப்படி தான் இங்கேயும் வீசியிருக்குன்னு நம்ம அனுமானம் கொள்ளணும். இதை வந்து மூடி மறைச்சி நம்ம சப்பக்கட்டெல்லாம் கட்ட முடியாது. ஸோ எந்த ஒரு குடும்பங்கள்லேயும் ஒரு பெண் நுழைஞ்சா, ஒரு சாதாரணமாக ஒரு தொழிலதிபர் எடுத்துங்களேன், ஒரு மனைவியை கல்யாணம் பண்ணி போராடி ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு இணைஞ்சு ஒரு 50 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய தொழிலதிபராகி மிகப்பெரிய வீடு கட்டி கிட்டத்தட்ட 200 தொழிலாளர்களுக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு பெருசாக வந்தவன் என்ன பண்ணுவான், அந்த ஃபேக்ட்ரியிலையோ அந்த நிறுவனத்திலேயோ ஒரு பெண் மேலே ஈடுபாடு எடுத்து அந்த பெண் மேலே ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு அந்த பெண்ணுக்கு வந்து வேண்டிய செய்தும் போது ஒய்ஃபுக்கு செய்தி போகும். ஒய்ஃப் என்ன சொல்லுவா, இது யார் ரெண்டாவது வந்திருக்கு அப்படிம்பா. இல்லை, நான் என்னுடைய தொழில் ரீதியாக நான் அவங்களோட பழகுறேன், நான் அவங்கள வந்து செக்ரட்டரியாக வச்சுருக்கேன் அப்படின்னா, செக்ரட்டரியாக வச்சுருக்கியா இல்லை நீனே வச்சுருக்கியா? இப்படி தான் ஒவ்வொன்றும் ஆரம்பிக்கும். ஆரம்பிக்கும் போது இந்த கசப்புகள் பூரா இந்த அம்மா மேலே வெறுப்பாகும். இந்த வெறுப்பு வந்து இந்த அம்மா என்ன சொல்லும், அந்த ராட்சசி வீட்டுக்கு போனாலே கத்துவா, இல்லை நீங்கள் அமைதியாக இருங்கம்பா. இந்த ஆறுதல் இவருக்கு ஏன்னா ஒரு தொழிலதிபர், நிறைய பணம் இருக்குது, அதனால் என்னென்னா இது மாதிரி இது வந்து சராசரி வாழ்க்கையில் நடக்கிறது. இதில் சினிமாவில் நடக்கும்போது இதோட ஒரு ஜாஸ்தி தான் போகும். ஒரு கலைஞனுக்கு ஏதாவது ஒரு ஆறுதல் தேவை, அவனுக்கு ஒரு இளைப்பாறுதல் தேவை, அன்பாக பேசுகிறவங்க யாரோ தேவை, நீ நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கேன், நீ சாப்பிட்டியா, நான் சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறது தேவை. மனைவி நம்ம மேலே வெறுப்பாகிறதுனால சமயத்தில் வந்து நீ சாப்பிட்டியா, போனீங்களா, வந்தீங்களான்னு கோவப்பட்டால் ஒரு நாளைக்கு கேட்க மாட்டான். அப்போ நம்மளாக கேட்போம், ஏன் அப்படி பேசாமல் இருந்தேன், நீங்கள் பாட்டு சொல்லாமல் போயிட்டீங்கல்ல, அதுக்கு உங்களுடைய தண்டனை அப்படிம்பா. ஆனால் அந்த நேரத்தை காதலை யூஸ் பண்ணிக்குவா, ஐயோ நீங்கள் சாப்பிடாம இருந்தால் என்னால் சாப்பிட முடியாது அப்படின்னு. அப்போது அந்த இடத்துல அவனுக்கு ஒரு ட்விஸ்ட் வரும். ஸோ நமக்காக இன்னொரு ஆறுதலான ஒரு பெண்மை இருக்குது, அது நம்மளை பராமரிக்கும் அப்படின்னு. இப்படி தான் வந்து புரிதல்கள் வந்து மாறுபட்டு ஸோ வேறு ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு பிரிதல் நடக்கும். இதுதான் வாழ்வியல்.
நன்றி சார்.
வணக்கம்.